இந்த ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் வீக்கை வேர்ல்டு பிரெஸ்ட் ஃபீடிங் வீக்காக செலிப்ரேட் பண்ணுறோம். ஏன் அப்படின்னா தாய்ப்பால் அதிகமாக கொடுக்கணும், அதிகமான தாய்மார்கள் அப்படிங்கிறத ப்ரொமோட் பண்ணுறதுக்காக இதை செலிப்ரேட் பண்ணுறாங்க. நிறைய தாய்மார்களுக்கு நான் கொடுக்குற பால் பத்துமா பத்தாதா, எனக்கு தாய்ப்பால் வரலை, எத்தனை மாசத்துல நிறுத்தணும், நிறுத்தும் போது எப்படி நிறுத்தணும், இப்படி நிறைய டவுட் இருக்குது. எப்படி ஈவன் படுக்க வச்சு பால் கொடுக்கணுங்கிற வரைக்கும் நிறைய டவுட் இருக்குது. ஸோ அதை வந்து டீட்டெயிலான ஒரு வீடியோவை இன்னைக்கு போஸ்ட் பண்ண போகிறேங்க. ஸோ யாருக்காவது ஏதாவது டவுட் இருந்தது நான் சொன்னதுக்கு மீறி அப்படின்னா அதை கமெண்ட்ல தெரிவிச்சிருங்க. முதல்ல நம்ம பிறந்த உடனே கண்டிப்பாக ஒன் ஹவரில் தாய்ப்பாலை கொடுத்துடணுங்க. அதாவது நம்ம வீட்டில் மாடெல்லாம் வளர்த்துருக்கோம்னா அதில் சீம்பால் குடிப்போம் இல்லையா, அந்த மாதிரி வரக்கூடிய அந்த பிரெஸ்ட் மில்க் வந்து அதிகப்படியாக நியூட்ரிஷன் இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரம்னு சொல்லுவோம். அந்த பாலை வந்து வித்தின் ஒன் ஹவரில் பாப்பாக்கு ஃபீட் பண்ணிடணும், ரொம்ப முக்கியம். அது நீங்கள் நார்மல் டெலிவரி பண்ணீங்கனாலும் பரவாயில்ல, சி செக்ஷன் பண்ணீங்கனாலும் பரவாயில்ல, ஒன் ஹவரில் கண்டிப்பாக பிரெஸ்ட் ஃபீட் பண்ணணும். நிறைய பேர் சொல்கிறது என்னென்னா, டாக்டர் நான் சி செக்ஷன் பண்ணேன் அதனால வித்தின் ஒன் ஹவரில் ஃபீட் பண்ண முடியலன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஹாஸ்பிட்டல்ஸில் நிறையா ஹாஸ்பிட்டல்ஸில் இந்த தவறை சம்டைம் பண்ணுவாங்க. சில ஹாஸ்பிட்டலில் ப்ராப்பரி அது என்ன டெலிவரி ஆனாலும் கண்டிப்பாக மதர்கிட்ட பேபியை ஒப்படைச்சு ப்ராப்பராக பிரெஸ்ட் ஃபீடிங் பண்ணிடுவாங்க. ஸோ ஒன் ஹவரில் கண்டிப்பாக பிரெஸ்ட் ஃபீட் பண்ணணும். அடுத்ததாக நம்ம ஃபீட் பண்ணும்போது சுற்றியில் நிறைய பேர் வந்து உட்காந்துட்டு உங்களோட மாமியார், உங்களோட அம்மா, அத்தை யார் வேணாலும் இருக்கட்டும்ங்க, என்ன சொல்லுவாங்கன்னா, நீ ஃபீட் பண்ணுறதே பத்த மாட்டேங்குது, ரெண்டு நிமிஷம் தான் பாப்பா பால் குடிச்சான்னு சொல்லுவாங்க. ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கணும். பிறந்த குழந்தைக்கு வயிறு எப்படி இருக்கும்னா ஒரு கோலி குண்டு சைஸ்ல தாங்க இருக்கும். அந்த கோலி குண்டு சைஸ்ல நீங்க எவ்வளவு தண்ணி ஊற்ற முடியும்? கோலி குண்டு அளவுக்கு தானே ஊற்ற முடியும். அதே போலதான் அவங்களுக்கு அந்த கோலி குண்டு சைஸ் அளவுக்கு பால் போதுமா இருக்கும். அவங்களுக்கு வந்து சுத்தி இருக்கவங்க எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, இன்னும் கொஞ்சம் கொடு, இன்னும் கொஞ்சம் கொடு, இதெல்லாமே சொல்லுவாங்க. ஆனா அதிக அளவு நீங்க ஃபீட் பண்ணீங்கன்னா சம்டைம் பேபி வந்து கதக்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த கதக்கல் பத்தி நிறைய டவுட் கேட்பாங்க, அது அப்புறமா சொல்றேன். அதுக்கு அடுத்தது பிறந்து ஒரு ஒரு வாரம் ஆச்சு அப்படின்னா பாப்பாவோட வயிறோட சைஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லெமன் சைஸ் மாறிடும். ஸோ அந்த அளவுக்கு ஃபீட் பண்ணால் போதும். அதுக்கப்புறமா பிறந்து ஒரு மாதம் ஆகுது அப்படின்னா அவங்க நம்ம ஒரு கோழி முட்டை சைஸ் ஆகிடும் அவங்களோட வயிறு. ஸோ அந்த அளவுக்கு ஃபீட் பண்ணால் போதும். இப்போ அடுத்த டவுட் என்ன வரும்னா, நான் எவ்வளோ நேரத்துக்கு ஒரு டைம் ஃபீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பிறந்து ஒரு ஒரு மாதம் இல்லைன்னா ரெண்டு மாதம் வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு two hours once two hours once கண்டிப்பாக ஃபீட் பண்ணணும். ஸோ அப்படி வந்து டிலே பண்ணி ஃபீட் பண்ணிங்கன்னா பேபி வந்து சம்டைம் வந்து அன்கான்சியஸும் போயிடுவாங்க. அதனால அதுவும் ஸ்பெஷலி பிறந்த ஒரு ஒன் வீக்குக்குள்ளே நீங்கள் வந்து கண்டிப்பாக டூ ஹவர்ஸ் ஒன்ஸு ஃபீட் பண்ணணும். அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பிறந்து ரெண்டு மாதம் ஆயிட்டாங்க டாக்டர் என் குழந்தை, அவங்களுக்கு நான் எப்படி ஃபீட் பண்ணுறதுன்னா, அவங்க டிமாண்ட் ஆன் ஃபீட் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது பாப்பா அழுதாங்கன்னா ஃபீட் பண்ணுங்க. இல்லை நம்ம ஃபீட் பண்ணி ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு மேலே ஆகுது, பசிச்சிருக்கும்னு சொல்லிட்டு உங்களுக்கே தோணும் இல்லையா, அந்த மாதிரி டைமில் ஃபீட் பண்ணலாம். நார்மலி அவங்க சிரிச்சுட்டு விளாண்டுருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஃபீட் பண்ணுங்கிறது கிடையாது டூ ஹவர்ஸ் ஒன்ஸு. ஏன் அப்படின்னா பாப்பாவோட கம்யூனிகேஷன் லாங்குவேஜ் எது மூலமாக நமக்கு உணர்த்துவாங்க அப்படின்னா, அவங்களுக்கு வலிச்சாலும் அழுக மூலமாக தான் உணர்த்துவாங்க, பசிச்சாலும் அழுக மூலமாக தான் உணர்த்துவாங்க. அதனால நார்மலாக சிரித்து விளாண்டுருக்காங்கன்னா அவங்கள தூக்கி ஃபீட் பண்ணுங்கிறது கிடையாது. டூ ஹவர்ஸ் மேலே கூட நீங்கள் வெயிட் பண்ணி அவங்களுக்கு அழுகும் போது டிமாண்ட் அண்ட் ஃபீட் வந்து கொடுத்துக்கலாம். அதே போல் இன்னொரு சிலருக்கு என்ன டவுட் வரும் அப்படின்னா, எனக்கு வந்து நான் ரெண்டு பிரெஸ்ட்லேயும் ஒரே மாதிரி தான் ஃபீட் பண்ணணுமானெல்லாம் கேட்பாங்க. இந்த பக்கம் ஃபீட் பண்ணிட்டு அடுத்த டைம் இந்த பக்கம் ஃபீட் பண்ணணுமா, அதெல்லாம் கம்பல்சரியான்னு கேட்பாங்க. அப்படியெல்லாம் பண்ணணுங்கிறது கிடையாது. உங்களுக்கு எப்படி கன்வீனியண்ட்டாக இருக்கோ அப்படி ஃபீட் பண்ணிக்கலாம். அடுத்த பெரிய டவுட் வர்றது என்னன்னா, நான் என்ன பொசிஷனில் பாப்பாவை வந்து ஃபீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ நான் சொல்லி கொடுக்குறேன், இங்கே பார்த்துக்கோங்க. இப்போது நீங்கள் பாப்பாவை இப்படி மடியில் வச்சு காமனாக எல்லாரும் இப்படி வச்சு ஃபீட் பண்ணுவோம் இல்லையா, இது வந்து நார்மலி எல்லாம் பண்ணுறது. ஸோ இந்த பொசிஷனில் சில குழந்தைங்க வந்து ப்ராப்பராக நிப்பில் வந்து லேட்ச் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இல்லை பாப்பாவுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இல்லை அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் பொசிஷனை வந்து மாற்றிக்கலாங்க. எப்படியெல்லாம் மாற்றலாம் அப்படின்னா, அவங்கள படுக்க வச்சு பெட்டில் படுக்க வச்சு நீங்கள் ஃபீட் பண்ணலாம். நீங்களும் படுத்துக்கிட்டே ஃபீட் பண்ணலாம். டாக்டர் படுக்க வச்சு ஃபீட் பண்ணும்போது மூக்குல பால் போயிடுதுன்னு சொல்றாங்க, புறை ஏறிடுமோ பயமா இருக்கான்னு சொல்றாங்க. எல்லா தாய்மார்களும் குழந்தைங்களுக்கு ஃபீட் பண்ணும்போது மேக்சிமம் குழந்தைங்களை மானிட்டர் பண்ணிட்டே இருப்பாங்க. படுக்க வச்சு ஃபீட் பண்ணும்போது மூச்சை அடைச்சிக்காதா அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. நல்லா ஞாபகத்துல வச்சுக்கணும். படுக்க வச்சு ஃபீட் பண்ணும்போது நம்மளுடைய மார்பகத்தில் இருக்கக்கூடிய நிப்பிள் பகுதி இருக்கு இல்லையா, அது மட்டும்தான் உள்ள இருக்க போகுது. ஃபுல்லாக போயிட்டு அவங்கள அடைச்சிட்டு நீங்கள் ஃபீட் பண்ண போகிறது கிடையாது. அதனால நீங்கள் படுத்துட்டு பாப்பா கூட பேசிட்டே விளையாண்டுக்கிட்டே அவங்கள தாராளமாக படுத்துட்டே ஃபீட் பண்ணிக்கலாம். அதே போல் படுத்துட்டு ஃபீட் பண்ணவும் புறை ஏறிக்குமா அப்படின்னு கேட்பீங்க. நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, நீங்கள் பாப்பாவை பெட்டில் போட்டாலும் படுத்துட்டு தான் இருக்காங்க, கையில் வச்சாலும் படுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. இவங்க படுத்துட்டே தான் இருக்காங்க, நீங்க உட்கார்ந்துட்டு இருப்பீங்க, இல்ல நீங்க படுத்துட்டு இருப்பீங்க. ஸோ இவங்களோட பொசிஷன் எப்பவுமே ஒன்று தான். நீங்க எப்படி கொடுத்தீங்கனாலும் ப்ராப்பரா கொடுத்தீங்கன்னா புறையேற போறது கிடையாது. அதே போல சம்டைம்ஸ் சில பேபிஸ் வந்து சிரிச்சிருவாங்க ஃபீட் பண்ணும் போது, அதனால புறையேறது வந்து ஓடோடோடோ ஓகே, அதனால புறையேறது வந்து ரொம்ப காமனா இருக்கும். அதுக்கடுத்ததா இன்னொரு பொசிஷன், பெஸ்ட் வே பொசிஷன்னு சொல்லலாம். பாப்பாவை இப்படி சைட்ல அவங்களோட கால் பாருங்க, இந்த சைடு வந்திருக்கும். சைடில் வச்சுட்டு இந்த மாதிரி ஃபீட் பண்ணுறதும் நிறைய மதர்ஸ்க்கும் சரி நிறைய பேபிஸ்க்கும் சரி கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஓ இவங்களுக்கு ஆனால் கம்ஃபர்டபுளாக இல்லை போல இருக்கு. ஸோ அதே போல் நிறைய பேர் வந்து உட்காந்து கூட ஃபீட் பண்ண வைப்பாங்க. இந்த மாதிரி பல பொசிஷனில் வந்து நீங்கள் பேபிஸ்க்கு வந்து ஃபீட் பண்ணலாம். அதுக்கப்புறம் டாக்டர் ஃபீட் பண்ணி முடிச்சுட்டு பாப்பாவை தட்டணுமா அப்படிங்கிறத நிறைய பேர்த்துடைய அடுத்த டவுட்டாக இருக்கும். அதையும் நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் பாப்பாவுக்கு பால் கொடுத்து முடிச்சோன்னே டக்குன்னு தூக்கக்கூடாது. மெதுவாக தூக்கி இப்படி வச்சுட்டு மெதுவாக இப்படி வந்து அவங்கள நீவி விட்டீங்கனாலே போதுங்க. அவங்களுக்கு ஏதாவது காற்று வாய்க்குள்ளே இருந்து போயிருக்கு அப்படின்னா ஒரு சின்னதாக அப்படின்னு சொல்லிட்டு ஏப்பம் வந்துடும், அதுவே போதும். ஏப்பம் வரலையேன்றதுக்காக நிறைய மதர்ஸ் வந்து ரொம்ப நேரம் ஏப்பம் வர வரைக்கும் தட்டிட்டு இருப்பாங்க. அப்படியும் பண்ணணுங்கிறது கிடையாது. சம்டைம்ஸ் சில பேபிஸை வாய் சம்டைம் திறக்காம அப்படியே பால் குடிச்சிட்டே தூங்கிடுவாங்க. ஸோ அந்த பேபிஸ்க்கு வந்து நீங்கள் தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணி பண்ணணுங்கிறதும் மேண்டட்ரி கிடையாது. யாருக்கெல்லாம் மேண்டட்ரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து இந்த கோலிக்கு பெயின் சொல்லுவோம், அதாவது வயிறு வலிக்குதுன்னு சொல்லிட்டு சாயங்காலம் ஆனால் அழுவாங்க. அந்த மாதிரி பேபிஸ்க்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து தட்டி விடணும். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து கேஸ் உள்ளே போய் அதனால் வந்து அவங்களுக்கு ஸ்டமக் பெயின் வரதுக்கான சான்ஸ் இருக்குது. அதனால மட்டும் தட்டி விட்டால் போதும். எட்டு மாதம் ஆனாலும் சரி, அவங்க ஒன் இயர் ஆனாலும் சரி, பால் கொடுத்துட்டு கொஞ்சம் காற்று உள்ளே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கதக்க செய்வாங்க. அதே போல் நீங்கள் அதிகமாக பால் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்களுடைய வயிறுக்கு ஏற்ற மாதிரி பால் கொடுத்தீங்கன்னா தான் பால் வந்து வயிற்றுக்குள்ளேயே தங்கும். அதிகமாக பால் கொடுத்துட்டீங்கன்னா திரும்ப அவங்க வந்து கதக்க ஆரம்பிச்சிருவாங்க. இன்னொரு முக்கியமான ரீசன் வந்து பாப்பாவுக்கு வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு வந்து ஈசோஃபேஜல் க்ளோசிங் வந்து இருக்குங்க. ஒரு வேல்வு மாதிரி இருக்கும். அந்த வேல்வு நமக்கெல்லாம் வந்து சாப்பாடு உள்ளே போனோன்னே க்ளோஸ் ஆகிடும். சாப்பாடு உள்ளே போகிற டைமில் அது ஓப்பன் ஆகும். உள்ளே போய் முடிச்சதுக்கப்புறம் க்ளோஸ் ஆகிடும். பேபிஸ்க்கு பார்த்தீங்கன்னா அது கம்ப்ளீட்டாக வளர்ந்துருக்காது. அதனால அடிக்கடி கதக்குவாங்க. வளர வளர சரியாயிடுவாங்க. கதக்கிறத பெரிய விஷயமா எடுத்துக்கணுங்கிறது கிடையாது. வாமிட் எடுக்கிறாங்கங்கிறத நினச்சிக்கவும் வேண்டாம். கதக்கிறது டிஃப்ரெண்ட், வாமிட் எடுக்கிறது டிஃப்ரெண்ட். அதுக்கடுத்ததா டாக்டர் பால் குடிச்சு முடிச்சுட்டு இந்த மாதிரி அடிக்கடி எனக்கு வந்து கேஸ் இருக்கு அப்படின்றவங்களுக்கு பேபிஸ்க்கு நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்க. இப்போ வந்து பாப்பாங்களுக்கு வயிறு வலி இருக்குன்னா கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயை கையில் சூடு பண்ணிலையோ இல்லை வந்து நீங்கள் அடுப்பில் சூடு பண்ணிட்டு லைட்டாக உங்கள் கையில் எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு வாட்டி நல்லா ரவுண்டாக நல்லா தேய்ச்சி விட்டுறணும். தேய்ச்சி விட்டுட்டு இந்த மாதிரி காலை மடக்கி ஒன் டூ த்ரீ ஃபோர் இந்த மாதிரி பண்ணும்போது கேஸ் ஏதாவது இருந்தாலும் வெளியில வந்துடும். மோஷன் போகலை அப்படின்னாலும் இது ரொம்பவே உதவியா இருக்கும். அதுக்கப்புறமா டாக்டர் நான் எப்போ வந்து பிரெஸ்ட் ஃபீடை நிறுத்திட்டு சாப்பாடெல்லாம் கொடுக்கலாம்னு நிறைய பேர் கேட்பாங்க.
தயவு செஞ்சு ஆறு மாதம் வரைக்கும் தண்ணி கூட கொடுக்கக்கூடாது. பிரெஸ்ட் மில்க் மட்டும்தான் கொடுக்கணும். தண்ணி கொடுக்கலாமான்னு நிறைய பேரண்ட்ஸ் வந்து கேட்பாங்க. தண்ணி கொடுக்கக்கூடாது. அதே போல் நான் பேர் வைக்கும் போது தேன் உருட்டலாமா, சர்க்கரை போடலாமான்னெல்லாம் கேட்பாங்க. இதெல்லாம் ஆறு மாதத்துக்குள்ள தயவு செஞ்சு அந்த குழந்தைங்களுக்கு அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஏன்னா அது குடல் வந்து அதையெல்லாம் டைஜஷன் பண்ணுற அளவுக்கு வளர்ந்துருக்காது. ஸோ அதனால் அந்த மாதிரி தவறுகளை பண்ணாதீங்க. அது மூலமாக நிறைய ப்ராப்ளமும் வரதுக்கான சான்ஸ் இருக்குது. இப்போ ஹனியெல்லாம் கொடுக்குறீங்கன்னா நிறைய இன்ஃபெக்ஷஸ் டிசீஸ் எல்லாம் வரதுக்கான சான்ஸும் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா ஆறு மாதம் ஆயிட்டாங்க பாப்பா வந்து இப்படி வந்து உட்காரதுக்கு, இவங்க வந்து உட்காரதுக்கு ரெடி ஆகல, உங்களுக்கு புரியணுன்றதுக்காக சொல்கிறேன். உட்கார்றாங்க, நம்ம வந்து ஒரு சின்ன சப்போர்ட் கொடுத்தோம்னா உட்காந்துக்கிறாங்க. அதுவும் சோஃபா இந்த மாதிரி இல்லை நார்மலாக சேர்ல ஒரு சின்ன சப்போர்ட் இருந்தாலே த தனியாக உட்காந்துக்கிறாங்க. ப்ளஸ் வந்து அவங்களுக்கு வந்து ஹங்கர் க்ளூ இருக்கும். அவங்க நாக்கை வந்து வெளியில வெளியில நீட்டிட்டு அப்படி பண்ணிகிட்டே இருப்பாங்க, அந்த மாதிரி இருக்குது. அப்புறம் சாப்பாடு நம்ம சாப்பிட்றத பார்த்தா அதை கிராஸ்ப் பண்ண வராங்க. அதாவது ஃபிங்கர் கிரிப்புன்னு சொல்லுவாங்க. பாப்பாவுடைய ஃபிங்கர்ஸ் எல்லாமே வந்து பிடிக்கிற மாதிரி, இப்போ ஒரு பேனாவை பார்த்தாலும் பிடிக்குவாங்க. ஸோ நீங்கள் ஏதாவது கொடுத்தாங்கன்னா அவங்க நல்லா டைட்டாக கிராஸ்ப் பண்ணிக்கிற அளவுக்கு ஃபிங்கர் கிரிப் இம்ப்ரூவ் ஆயிடுச்சு. உட்காந்துக்கிறாங்கன்னா அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கலாம். ஆனால் என்ன மாதிரி சாப்பாடு கொடுக்கணும்? முதல்ல வந்து வாழைப்பழம், கஞ்சி, கேரட்டு, உருளைக்கிழங்கு இதெல்லாம் வேக வச்சு கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்களை பண்ணலாம். அதே போல் நிறைய பேரண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா கஞ்சியே ஊட்டிகிட்டு இருப்பாங்க. ஸோ குழந்தைக்கு வந்து போர் அடிச்சிடும். நீங்கள் என்ன பண்ணணும் அதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஃபுட்டாக வந்து ஒரு ஒரு வீக் வந்து மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா மசிச்சு ஊட்ட ஆரம்பிக்கலாம். அதே போல் நல்லா குக்குடாக இருக்கணும். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொடுக்கும்போது அவங்களுக்கும் சாப்பிட்றதுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் வரும். அதே போல் ஃபீட் பண்ணும்போது அவங்களுக்கு ஊட்டி விடாதீங்க. அவங்களே ஒரு சேரில் உட்கார வச்சு நீங்கள் எல்லாரும் உட்காந்துருக்கும் போது அவங்களுக்கும் தட்டில் வச்சு பழக்கும் போது அவங்களுக்கு சாப்பாடில் வந்து ஒரு நல்ல இன்ட்ரெஸ்ட் வரும். நான் இதை பற்றி என்னோட பையனை வச்சு நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். ஒரு ரெண்டு வருஷம் ஆயாச்சு. ஸோ அந்த வீடியோ எல்லாமே போய் பாருங்கள், உங்களுக்கு டீட்டெயிலாக புரிய ஆரம்பிக்கும். அதே போல் இப்போ நீங்கள் பப்பாளி பழம் இதெல்லாம் வந்து நீங்கள் கட் பண்ணி நல்லா பழுத்த பப்பாளியாக இருந்தால் வச்சுனா அவங்களே சாப்பிட்டுக்குவாங்க. அதுக்கப்புறமா இந்த ஆரஞ்சு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு செவன் மந்த்ஸு இல்லை எயிட் மந்த்ஸ் அந்த டைமில் வந்து பீல் பண்ணி வச்சிங்க அப்படின்னா அவங்க வந்து தொண்டையில சிக்கிக்காம சாப்பிட்டுக்குவாங்க. அப்புறம் தொண்டையில சிக்கிக்கும் போது நிறைய பேர் கைவிட்டெல்லாம் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. நீங்க கைவிட்டெல்லாம் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ண வேண்டாம். நீங்க வந்து கொடுக்கும் போது நம்ம ப்ராப்பராக தான் கொடுக்குறோமான்னு ஒன்று மானிட்டர் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது, தெரியாம மாட்டிக்கிச்சு அவங்களால அதை வந்து கடிக்க முடியல அப்படின்றவங்க என்ன பண்ணணும்னா அவங்களே வெளியில எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. நீங்க வந்து வெயிட் பண்ணணும். இல்லை அவங்களோட ஃபேஸ் கலர் எல்லாம் சேஞ்ச் ஆகுது, அவங்களால ரொம்ப முடியல, ப்ரீத்திங் டிஃபிகல்ட்டி ஏதாவது ஃபேஸ் பண்ணுறாங்கன்னா மட்டும் நீங்கள் வந்து ஹேண்டில் பண்ணலாம். அதுக்கப்புறமா பிரெஸ்ட் ஃபீடிங் எவ்வளோ வருஷம் கொடுக்கணும் அப்படிங்கிறது அது அடுத்த டவுட்டாக இருக்கும். அதாவது W H O recommendation படி கண்டிப்பாக சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்கும் ஃபீட் பண்ணணும். ஆனால் டூ இயர்ஸ் வரைக்கும் நல்லா ஃபீட் பண்ணுங்க. எப்பெல்லாம் முடியுமோ அப்பெல்லாம் ஃபீட் பண்ணுங்க. ஸோ அது வந்து பேபிக்கு வந்து அடிஷ்னல் நியூட்ரிஷன் மாதிரி கண்டிப்பாக கிடைக்கும். ஒன் இயர்க்கு முன்னாடி தயவு செஞ்சு ஸ்டாப் பண்ணிடாதீங்க, அது ஒரு ஹெல்த்தி வே கிடையாது. அதே போல் கொஞ்சம் பேபி வளர்ந்ததுக்கப்புறம் அவங்கக்கிட்ட சொல்லி சொல்லி புரிய வச்சு ஸ்டாப் பண்ணுங்க. அதாவது முதல்ல நைட் ஃபீடு ஸ்டாப் பண்ணுங்க, டேல ஃபீட் பண்ணுங்க. இல்லையா டே ஃபீட் கம்மி பண்ணிட்டு நைட்டு தூங்கும் போது மட்டும் ஃபீட் பண்ணுங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டோரி டெல்லிங் டைமாக மாற்றுங்க. அதுக்கப்புறமா ஸ்டோரி டெல்லிங் டைம் எல்லாம் கொடுங்க. அதுக்கப்புறம் இந்த ஏஜ்க்கு மேலே நம்ம ஃபீட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி புரிய வச்சு ஸ்டாப் பண்ணுங்க. அதை விட்டுட்டு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பிரெஸ்ட்ல வந்து மல்லிகைப்பூ சுத்துறது, அதுக்கப்புறமா என்ன பண்ணுவாங்கன்னா இந்த வேப்பிலைய ஜூஸை அரைச்சி ஊத்துறது, இதெல்லாம் பண்ணீங்கன்னா பிரெஸ்ட் வந்து கட்டிக்கும், அது இன்னொரு ஒரு பெரிய ப்ராப்ளமாக மாறிடும். அதனால நீங்களும் ஸ்டாப் பண்ணும்போது கிராஜுவலாக ஸ்டாப் பண்ணீங்கன்னா பெருசாக பிரச்சனை வந்து வராது. ஈவன் இது என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸும் கூட. என்னோட பேபிக்கு ஸ்டாப் பண்ணும்போது எனக்கு வந்து பிரெஸ்டெல்லாம் வந்து எங்கார்ஜ் ஆகலை, பிரெஸ்ட் வந்து கட்டிக்கலை, எதுவுமே ஆகலை. நார்மலி அவனுக்கு பேசி பேசி புரிய வச்சு புரிய வச்சு ஸ்லோவாக அவன் அண்டர்ஸ்டாண்ட் ஆனதுக்கு அப்புறமா ஸ்டாப் பண்ணோம். ஸோ இந்த மாதிரி தான் உங்களோட பிரெஸ்ட் ஃபீடிங் ஜேர்னி ஸ்டார்ட் ஆகணும், இப்படி தான் முடியணும். பிரெஸ்ட் ஃபீடிங் ஜேர்னிங்கிறது ஒரு ஹாப்பியான ஒரு ஜேர்னிங்க. மதருக்கும் பேபிக்கும் உள்ள ஒரு சூப்பர் கனெக்ஷன், ஒரு ஹாப்பி ஹார்மோன்ஸ் எல்லாம் நல்லா செக்ரீட் ஆகக்கூடிய ஒரு டைமும் கூட, ஒரு என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு டைமும் கூட. அதனால மிஸ் பண்ணாம எல்லா குழந்தைங்களுக்கும் மேக்சிமம் வந்து பிரெஸ்ட் ஃபீட் பண்ணுங்க. ஸோ இதெல்லாம் சொன்னோன்னா நான் ஃபார்முலா ஃபீடு தான் பண்றேன், அப்போ நான் பண்ணக்கூடாதா அப்படிங்கிறதெல்லாம் நிறைய பேர் கேட்பாங்க. உங்களுக்கு பிரெஸ்ட் ஃபீட் பண்ணணும்னு ஆசையா இருந்ததுன்னா லாக்டேஷன் கன்சல்டன்ட்டை கன்சல்ட் பண்ணுங்க. அவங்க உங்களுடைய பாடி ஃபிசிக்கல் ஹெல்த்துக்கு ஏற்ற மாதிரி, பேபிக்கு ஏற்ற மாதிரி என்ன ரெக்கமெண்ட் பண்றாங்களோ அதை வந்து எடுத்துக்கலாம். இதை பத்தி வேற ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ல தெரிவிக்கலாம். அதே போல double nine four three one five two one eight சிக்ஸ்ன்ற நம்பருக்கு கால் பண்ணியும் நீங்கள் அப்பாயின்மெண்ட்டை புக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா எல்லா தாய்மார்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதே போல ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. ஒரு புது விஷயத்தை லேர்ன் பண்ணிக்குவாங்க. Thank you so much. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ ஜஸ்வின் குட்டிக்கு ரொம்ப thanks சொல்லிடுங்க உங்க ஷேர் சார்பா. ஏன்னா இவ்வளோ நேரம் ரொம்ப பொறுமையாக அழுகாம என்கிட்ட வந்து ஒட்டிக்கிட்டாங்க. இப்போதான் அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, நான் உங்களோட மதர் கிட்ட கொடுக்குறேன் பேபியா. பாய்.